வணக்கம் மக்களே, நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு விஷயம் பேசலாம். என் உடம்பு கொஞ்சம் நல்லாயிடுச்சு, அதனால் ஒரு விஷயம் பேசணும். ஏன்னா நமக்கு வந்தால் தானே அதெல்லாம் தெரியும். ஒரு அம்மா அப்பா இருந்தாங்களாம். அவங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்களாம், ஆண் ஒன்று பொண்ணு ஒன்று. பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்காரர் வந்து பெரிய பசங்களாகிடுச்சுங்களாம். ஆனால் கல்யாணம் முடித்தப்ப இருந்து அவங்க பசங்க வந்து பெரிய பிள்ளை ஆகிற வரைக்கும் அந்த அம்மாவை ஒரு அடிமையாக தான் அவங்க வீட்டுக்காரர் வச்சுருந்தாராம். ஒரு கிளாஸ் தண்ணி கூட மோந்து குடிக்க மாட்டாராம். புரியுதுங்களா? எதுவுமே இது பண்ண மாட்டாராம். எடுத்துகிட்டு வா, அது பக்கத்தில் தான் இருக்குமா ஒரு பொருள், அதை எடுத்து கொண்டு வந்து கொடு அப்படிம்பாராம். அந்த மாதிரி இப்போ இந்த அம்மா பொறுமையாக அந்த ரெண்டு பிள்ளைங்களுக்காண்டி அதுங்களை கரை சேர்க்கணுமேன்ட்டு அந்த அம்மாவும் பொறுமையாக வாழ்ந்திருக்காங்க. எப்படின்னு பாருங்களேன். அப்புறம் அதுங்களை கல்யாணம் முடிச்சிட்டாங்க. ரெண்டு பேர்த்தையும் கல்யாணம் முடிச்சுட்டு நேராக கோர்ட்டுக்கு போயிட்டாங்களாம். கோர்ட்டுக்கு போய் ஜட்ஜுக்கிட்ட எனக்கு டைவர்ஸ் கொடுங்க இவர்கிட்ட இருந்து அப்படின்னு இருக்காங்க. ஏம்மா இவ்வளோ வயசு அப்புறம் உனக்கு டைவர்ஸ் கொடுத்து நீ என்ன பண்ண போகிற அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த அம்மா சொல்லியிருக்காங்க, இல்லைங்க நான் கல்யாணம் முடித்த நாள்லேருந்து என்னை இவர் வந்து ஒரு அடிமை மாதிரி என்னை வச்சுருந்தாரு. இப்போ சரி பிள்ளைங்களாம் பெருசாகிடுச்சு, கரை சேர்ந்துருச்சு, நீனாச்சும் நம்ம கொஞ்சம் இதாக இருப்போம்னு பார்த்தா இப்பயும் அவர் அந்த மாதிரி தான் வச்சுருக்காரு. அப்படிங்கிறப்ப எனக்கு ஓய்வு வேணும், எனக்கு வயசாயிடுச்சுல, அதனால் எனக்கு ஓய்வு வேணுங்க, இவர்கிட்ட என்னால் இனி வாழ முடியாது அப்படின்னு சொல்லி அந்த அம்மா ரெண்டு பிள்ளைகளையும் கல்யாணம் முடித்த பிறகு டைவர்ஸ் வாங்கினாங்களாம். புரியுதுங்களா? அவங்க வந்து அப்போ இருந்தே அவங்க வந்து இந்த பிள்ளையை பெற்றுட்டோமே, என்ன பண்ணுறது, வளர்க்கணும், ஆளாக்கணும், கல்யாணம் முடிக்கணும்னே போராடி இருக்காங்க. அதை ஒரு இதாக எடுத்துக்கிட்டு அந்த புருஷன் என்ன பண்ணியிருக்கான், அவங்கள வந்து அடிமைத்தனமாக வச்சுருக்கான். அந்த மாதிரி இருக்கக்கூடாது, சரிங்களா? நிறைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா ஆண்கள் எல்லா வேலையும் செய்கிறாங்க. எல்லா வேலையும்னா வாசல் கூட தெளிக்கிறாங்க, கோலம் ஒன்று தான் போடலை, வாசல் தெளிக்கிறாங்க, சமையல் பண்ணுறாங்க, சாமி கும்பிட்றாங்க, சகல வேலைகளும் செய்கிறாங்க ஆண்கள். புரியுதுங்களா? எல்லா வேலையும் செய்ய வேணாம். ஒரு பெண்ணுக்கு உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிறப்ப அந்த ஆண் நல்லா பார்த்துக்கணும். இப்போ ஒரு ஆணுக்கு உடல் நிலை சரியில்லைன்னு வச்சுக்கோங்க, அப்போ அந்த பெண்ணை எப்படி பார்த்துக்கிறாங்க? அப்படி இந்த கண் குத்தி பாம்புன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி கண் குத்தி பாம்பு மாதிரி உத்து உத்து ஐயோ மாத்திரை கொடுக்கணுமே, அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணுமே, அவங்கள குளிக்க வைக்கணுமே, இப்படி பெண்கள் மட்டும் எல்லா வேலையும் செய்வாங்களாம். இந்த ஆண்கள் என்ன செய்வாங்களாம், நான் வேலை பார்க்குறேன் அப்படிங்கிற ஒரு மிதக்கத்தில் அவங்க பேசாமல் அவங்களுக்கு வயிறு நிறையணும், அவங்களோட வேலைகள் முடியணும், அந்த மாதிரி போகிறாங்க. அந்த மாதிரி செய்யலாமா? செய்யக்கூடாது. உங்களை எப்படி பார்த்துக்கிறாங்களோ அதே மாதிரி பெண்களையும் ஆண்கள் பார்த்துக்கணும். அதை தான் சொல்ல வரேன். ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போனால் சரியாக போச்சா? இல்லை. அவங்க எப்படி இருக்குது, உடம்பு எப்படி இருக்குது, என்ன சாப்பிடணும், உன்னால் செய்ய முடியுமா முடியாதா, உனக்கு எதுவும் வாங்கிட்டு வந்து தரவா, இந்த மாதிரி அக்கறைகள் இருக்கணும் ஆண்களுக்கு. புரியுதுங்களா? நிறைய ஆண்கள்கிட்ட அந்த அக்கறையே இல்லை. அப்படி இருக்காதிங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பாக பாசமாக வாழ்ந்தால் தான் அதுக்கு பேர் குடும்பம். ஓகேவா? இனிமேல்னாச்சும் அந்த மாதிரி இருங்க. பெண்களுக்கு உதவி செய்யுங்க, பெண்கள் ஆண்களுக்கு உதவி செய்யணும். ஏன்னா காலங்கள் மாறிக்கிட்டு இருக்குது. எங்கள் காலம்தான் அப்படி ஆகிப்போச்சு, இனி வருங்காலங்கள் நல்லா இருக்கணும். புரியுதுங்களா? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.